ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகராச்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில பாருங்க, எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ச்சியா கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் ஆகுது. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு பகவான் இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் கோயில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்றேன். மகா காஞ்சி பெரிய அனுகிரகத்தோடு எல்லாத்துக்கும் நல்ல விஷயம், நல்ல சிந்தனைகள் அனைத்து பேருக்கும் வரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த சுக்கிர பகவான் எப்ப பயிற்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சியாகி பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில நிக்கிறாருங்க. சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, ஒன்பதுங்க பாக்கிய ஸ்தானத்துல. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்க போறார். சுக்கிரபகவான் யாரு? மகாலட்சுமிங்க. நம்முடைய மகாலட்சுமி அதிபதி யாருன்னா சுக்கிரபகவான் அதிபதி யாருன்னா மகாலட்சுமி தான். எல்லாரும் பாருங்க, அந்த சுக்கிர தசையை நோக்கி நிறைய ஒரு சுக்கிர தசை வந்தா சந்தோஷப்படுவாங்க. சுக்கிரன் வந்துட்டாருன்னா உல்லாசம். நம்ம மனுஷனுக்கு என்னென்ன ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கோ அந்த ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்களே, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி, இந்த சுக்கிர பகவான் தான் அமைப்பு உள்ள கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் உங்க மனசுல உள்ள ஆசையில என்ன பலனா கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. இதுலயுமே தாய் உள்ள உள்ள குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கடகராசி என்பது அதிகமா இருக்கும். ஏன் இது நாலாவது ராசி பாருங்க. நாலாவதுனா குடும்பம் தான். குடும்பம் சுகம். இதுலயுமே நல்லா சுகபோகமாக இருக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லணும். இதுலயுமே பாருங்க நிறைய கற்பனை திறன். கடக எடுத்துக்கிட்டாவே கற்பனை தான். நிறைய பேர் நடிகர்கள், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே இந்த ராசி தான் வரும். ஏன் ஆசிரியர் வேலையே இவங்க தாங்க. ஆசிரியர், குடும்பம், ஃபேமிலி எல்லாமே நல்லா சிந்திக்கக்கூடிய குணம் கடகராசி என்பவர்கள்ட்ட நிறைய இருக்கும். கற்பனை திறன் பயங்கரமா யோசிப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, கடகராசி கடகராசிகள்கிட்ட அந்த வேலையை அப்படியே கற்பனையா திங்க் பண்ணி அந்த வேலையை கட் கச்சிதமா முடிப்பாங்க. முன்னாடியே திங்க் பண்றக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். ஆனா இவங்கள்ட்ட நிறைய ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும். இவங்களுடைய பேச்சு டக்கு டக்குன்னு பேச்சை மாத்துவார். இவர்கிட்ட பேசி பாருங்களேன், இப்ப நீங்க சொன்னா ஆஹ் தலையாட்டுவார், ஆமா அப்படி பண்ணிக்கலாம் அப்படிம்பாரு. அவர்கிட்ட போட்டா ஆமா அப்படியா அப்படிம்பாரு. இவர் கரெக்டா ஒரு முடிவு இவரால் எடுக்க முடியாது. கடகத்திட்ட மட்டும் இந்த குணம் அப்படியே இருக்கும். ஆனா ஒருத்தரை பிடிக்கல, எனக்கு அவர்கிட்ட பிடிக்கல, எங்க அவர் கண்டாவே பிடிக்கலன்னா அவர்கிட்டே போக மாட்டார், அப்படியே ஒதுங்கி வந்துடுவார். நீ இப்படி போயிட்டே இரு, நான் இப்படி போயிட்டு இருக்கேன் பார். தன்னை பெருமைப்படுத்திக்குவார். ஆனா எங்க போனாலும் நம்ம பெருமையா இருக்கணும், கத்தா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், நாலு பேரும் மதிக்கிறாப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய கற்பனை பயங்கரமா வேணும். இவரே அந்த கேரக்டரா மாறுவார். ஏதோ ஒரு ஒரு விஷயத்த ஒரு டிவியில ப்ரோக்ராம் ஏதாச்சும் பாக்குறாருன்னா அந்த கேரக்டரா மாறக்கூடிய தன்மை இவருக்கு மட்டும் உண்டு. அப்படியே மாறுவார். கதை எழுதுறேன்னா இவர்கிட்ட கொடுங்களேன், சூப்பரா எழுதுவார். அப்படியே கட கட கடன்னு எழுதுவார். நிறைய கற்பனை கலை எல்லாமே நிறைய விரும்பக்கூடிய நபர் கடகராசி தான். அவருடைய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லாமே கிரக பெயர்ச்சி தொடர்ச்சியா கொடுக்குறோம். அது இல்லாம கடகராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கடகராசிக்காரங்க நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே கோவேஸ்டர் தான் வீடியோ பதிவு பண்றேன். என்னுடைய ஆன்மீக பயணம் நல்லபடியா வரும். அது கெட்டதா இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, யாருமே கர்ம வினை இல்லாம இந்த உலகத்துல பிறக்க முடியாது. அதனாலதான் எல்லா வீடியோ சொல்றேன், கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க எல்லாமே சிறப்பா சொல்றீங்க, ஆனா இதுவரை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க என்ன கர்ம வினையில பிறந்தீங்க, உங்களுக்கு இறைவன் என்ன கர்ம வினை கொடுத்துருக்காரு, அதை பொறுத்து தான் இங்க நடக்கும். யாருமே இந்த கலியுகத்துல பிறந்துட்டா பிரச்சனை இல்லாம வாழ முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் அந்தந்த நேரங்காலம் வரும்போது பிரச்சனை கொடுப்பார். அதான் தசா புத்திம்பாங்க. விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது என்ன? பிறப்பு ஜாதகம். மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். விதி நம்ம பிறக்கும் போது நம்ம பிறக்கக்கூடிய இடம் எப்படி கரெக்டா இருக்கணும், அதான் லக்னம்.
ஒன்னாம் பாவம் ரெண்டாம் பாவம்னு சொல்லுவாங்க பாருங்க, அவர் தான் முடிவு பண்ணுவாரு. நீ எப்படிப்பட்ட ஆளு, நீ எதுக்காண்டி பிறந்திருக்க, என்ன விஷயத்த இந்த கலியுகத்துல அனுபவிக்க பிறந்திருக்க, அவர் தான் முடிவு பண்ண முடியும். பிறந்த நேரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதான் முடிவு பண்ணும், உங்களுடைய விதியை தீர்மானம் பண்ணும். பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த நேரம். அப்ப விதி ஜாதகம் தான் மெயினான ஒரு பாயிண்ட் ஃபர்ஸ்ட். அடுத்து தசாபுத்தி. ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டே வருது, சின்ன வயசுல என்ன என்ன குணத்தை பண்ணும், அதுக்கப்புறம் என்ன குணத்தை பண்ணும், அது மாதிரி மாறி மாறி வரும். அது மாதிரி தான் கிரகங்கள் ஒரு கிரகம் மாறி மாறி பயணிச்சுட்டே வருவீங்க. ஒன்பது கிரகத்தை நம்ம உடம்புல செலுத்திடுவாங்க. அந்த ஒன்பது கிரகமும் ஒன்பது வேலையை பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அது அந்த நேரங்காலம் வரும்போது நீங்க ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தர் பாருங்க நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பார், திடீர்னு படிப்பு கல்விக்கு மந்தமாகும். அவர் ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகத்தோடைய அமைப்பு தொடர்பு வேற கிரகத்தோடைய பே ஏதாச்சும் ஒரு தொடர்பு வரும், ஒரு பலவீனமாகும். அப்போ அந்த ஒளி அவருக்கு உடம்புல பலவீனத்தை கொடுக்கும். அவர் பிறக்கும்போது அது பலவீனமா இருந்திருக்கும், இல்லை அவருக்கு அந்த கிரகம் தொடர்பு சம்மியா கம்மியா இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த கிரகத்தோடைய தொடர்பு காரகம் கம்மியா இருக்கும். அப்போ அந்த கிரகங்கிறது பலவீனமாகும், அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். யாருமே பலவீனத்தை பார்க்காம இருக்க முடியாது. எல்லாத்துக்கும் இறைவன் கண்டிப்பா யாரா பிறந்தாலும் சரி ஒரு கர்ம வினை உண்டு. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, நான் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறான்னு சொல்றேன். இது ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, இதுக்கு எனக்கு கரெக்டா இருக்கு, அக்யூரேட்டா பொருந்தி வருது அப்படிங்கிறீங்க. தசாபுத்தி தான் மெயின். நம்ம எப்ப என்ன தசாபுத்தியில பயணிச்சுட்டு போறோம், சுக்கிரனுடைய புத்தி வருதா, சுக்கிர தசை கண்டிப்பா வரும். கடகராசியை பிறந்தா வராம இருக்காது. அவர் நல்லவரா கெட்டவரா பார்க்கணும். உங்களுக்கு அவர் நல்லவரா கெட்டவரா, கடக லக்கணத்துக்கு அவர் பாதக அதிபதி, நல்லா பாத்துக்கணும். கடக லக்னத்துக்கு பாதக அதிபதி. அப்ப அதை எப்படி எடுத்துக்கணும், நம்ம ஜாதக தசாபுத்தியை பார்த்து தான் நம்ம எடுத்துக்கணும். நீங்க என்ன லக்கணம்னா பிறந்திருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு லக்கணத்தை பிறப்பீங்க, எல்லாரும் ஒரே லக்கணத்துல பிறக்க முடியாது. அதனாலதான் எல்லா வீடியும் இதை சொல்லக்கூடிய முதல் விஷயம் பாயிண்டே தான், தசாபுத்தி தான் முடிவு பண்ணும் உங்களுடைய நிர்ணயத்தை. இப்ப என்ன நடக்கும்னா அதான் முடிவு பண்ணும். அந்த கிரகம் தான் உங்களுக்கு முடிவை சொல்லும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுப்பேனே. இப்ப இந்த சுக்கிரோட கிரக பயிற்சி எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா கடகராசி என்பது நிறைய நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய குடும்ப ஜாதகம் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும் பாருங்க, இந்த மாசத்துல பாருங்க, சுக்கிர பயிற்சியில பாருங்க, உங்களுக்கு கேது பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க தனுசு ராசியில. ஏழாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கும்ப ராசியில. ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் மாறும். கரெக்டா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் புதன் பகவான், புதன் பகவான் பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி பயிற்சி ஆயிடுவாரு. ஏழாம் பாவத்து உங்க ராசி எல்லாமே பார்த்துரும். சூரியன் பார்ப்பாரு, புதன் பார்ப்பாரு, அடுத்து செவ்வாயும் பார்ப்பாரு, உச்சமாயி செவ்வாய் பார்ப்பாரு. செவ்வாயும் உங்களுக்கு பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி பயிற்சி ஆயிடுவாங்க. அப்ப பாருங்க, கடகராசிக்கு எல்லா கிரகத்துடைய தொடர்பு, வருமான அதிபதி, உங்களுடைய பஞ்சமாதிபதி, தொழிற்ஸ்தான அதிபதி, உங்களுடைய முயற்சிக்குள்ள அதிபதி, எல்லா கிரகமும் சேர்ந்து பார்க்குதுல்ல. மூணு கிரக பார்வை கடகராசியை தூக்கி அடிக்கும், அப்படியே வாழ்க்கையை மாத்தி அமைச்சிரும்.
எல்லாரும் சொல்லு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அஷ்டம சனியில போய் நீ இப்படி ஒரு பலன் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிம்பாங்க. சனி பகவான் எல்லாரும் கெடுக்க மாட்டாருங்க. என்னை பொறுத்தவரைக்கும் சனி பகவானை கெட்டவரை எடுக்காதீங்க, அவர் நல்லவர் தான். அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா அவர் தான் முடிவு பண்ணுவார். நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதான் முடிவு பண்ணும் சனி பகவான் நல்லவரா கெட்டவரா. இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அவர் நல்லா இருந்துட்டா நல்ல பலன், கெட்டதா இருந்தா கெட்ட பலன். பிறந்த நேரம், பிறந்த தேதி, அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க. சில பேருக்கு சனி இந்த அஷ்டம சனி வரும்போது டாப்பா கொண்டு வச்சிரும். இடத்துல பூமியில திடீர்னு வீட்டுல கொண்டு காசை போடுவாரு, அதுல போய் கடன் வாங்கியிருப்பாரு. இதுவும் அஷ்டம சனி தான். நல்லா பாருங்க, வீட்டுல பணத்தை போட்டு வீடு கட்டிட்டு இருப்பாருங்க, அப்ப இதுவும் அஷ்டம சனி தான். இடத்த வாங்கிவார், பூமி வாங்கி, இதுவும் அஷ்டம சனி தான். இதே ஒரு சில பேருக்கு என்ன பண்ணும், சனி பகவான் சரியா இல்லைன்னா உடல் உபாதை கொண்டாந்து வச்சிருவாரு. வீண் வம்பு வழக்கு, உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கலகம், தாய்மாமன் உறவுல சண்டை, வம்பு, தந்தையோட உடல், தாயுடைய உடல் எல்லாமே பலவீனம். எல்லாமே ஒரு சிலருக்கு வந்துரும், ஒரு பலவீனத்தை கொடுப்பாரு. எதிரி வந்துகிட்டே இருப்பான். உங்களுடைய அங்கம் பங்காளி உறவு, பெரிய பசத்தவ ஏதாச்சும் ஒரு கலகம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க ஒரு சில பேர். ஏன் அந்த குறைஞ்ச ரெண்டு மாசமா பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். இடத்துலயே பூமியிலேயோ கலகத்திலேயோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க நீங்க. அம்மாவுடைய உடல், அம்மா வந்து எதிரியா மாற, அம்மாவுடைய உடல் சார்ந்த பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன செலவு, விரைய செலவு, ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பார்த்து கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. நிறைய பேர் உடல் ரீதியா பிரச்சனைங்க, நிறைய உடல் ரீதியா பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருவாரு. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி எல்லாமே ஒரு மந்தமாகும். இதெல்லாம் நடந்திருக்கும் சில பேருக்கு. அப்ப அந்த அஷ்டம சனி சனி பகவான் சரியா இருந்திருக்க மாட்டார் ஜாதகத்துல. அப்ப சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்துதான் அங்க பலன்கள். இப்ப என்னன்னா இதுல குரு பகவான் ரெண்டு கிரகம் வக்ரமா இருந்துச்சாதான் உங்களை ஒரு நாலு மாசம் வச்சு ஆட்டி படைச்சு வாழ்க்கையில என்னடா வாழ்க்கைன்னு வெறுக்க வச்சுச்சு உங்களை. நாலு மாசம், இந்த நாலு மாசம் இந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறக்க முடிப்பாங்க. நாலு மாசம் உங்களை வச்சு செஞ்சாரு. குருவும் வச்சு செஞ்சாரு, சனி பகவான் வச்சு செஞ்சாரு. இதெல்லாம் நடந்துச்சு. ஜாதகத்துல ரெண்டு கிரகம் பலவீனமா இருந்தாலும் நிறைய பேருக்கு ஒரு பாதிப்பா பார்த்திருப்பாங்க. இனிமேல் பாருங்க, ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தியாகி நல்லா யோகமா இருக்கு. அதனால சுக்கிர பயிற்சி சூப்பரான பயிற்சி நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நான் காரணம் இல்லாம நான் சொல்லலை. உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல யோகத்தை தான் கொடுப்பார். உங்களுக்கு சுக்கிரன் நான்காம் வீட்டு கேந்திராதிபதி லாபஸ்தானாதிபதியா வர்றார். அவர் உங்க ராச உங்க உங்களுக்கு பாருங்க, நேரா பாருங்க, அவர் எங்க இருக்கார்? ஆறாம் பாவத்துல குருவுடைய வீட்டுல இருக்கார். குரு உங்களுக்கு பாருங்க பத்தாம் பாவத்துல இருக்கார். அப்ப நிறைய நல்ல விஷயம் இனிமே உண்டு. எது வந்தாலும் சரி, குரு மெயினா பாருங்க, சுக்கிர பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா நல்ல யோகம் தான். என்னை பொறுத்தவரை நல்லா யோகத்தை கொடுக்கும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தா இங்க பலன்கள் இருக்கும். அதாவது மூல நட்சத்திரம், பூரா நட்சத்திரம், அது ஒரு பார்த்தீங்கன்னா உத்திரா நட்சத்திரம். சூரியனுடைய கால்கள் நிற்பாரு. பூராட நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய கால்கள் நிற்பாரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, நிறைய சுயசாரம் வாங்கி நிற்கிறார், நிறைய நல்ல பலன் கொடுத்துருவாரு. எடுத்தவொடனே வேலை உத்தியம் கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியம் கிடைச்சிரும். நிரந்தரமான ஜாப் ஃபர்ஸ்ட் வேலை உத்தியோகம். என்னை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் பாருங்க, வேலை உத்தியோகம் கன்ஃபார்மா கிடைக்கும் நிறைய பேருக்கு. இல்லை நான் வேலையில மாறணும்னா மாறுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு.
உயர் பதவி, நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேதுங்க, எதை தொட்டாலும் சரியா இல்லைங்க. கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப மூவ் பண்ணி கரெக்டா அடிங்க, எல்லாமே வெற்றியா இருக்கும். ப்ரொமோஷன் அனுகூலமாக. தொழில் சார்ந்த விஷயம் பண்ணலாமா பண்ண வேணாமா? தைரியமா பண்ணுங்க வேண்டியதானே. உங்களுக்கு ஏன் நேர்மை நல்ல ஒரு மாற்றம் தானே. தொழில தைரியமா இருங்க. தொழில் ஸ்தான அதிபதியும் அங்கே சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. தொழில் ஸ்தான அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் உச்சமாயி உங்க ராசியை பார்க்க போறாரு. இப்ப தொடங்கணும். அஷ்டம சனி வந்தாலும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு தொழிலுக்குள்ள இருக்கிற வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பீங்க. புதுசா வரன் பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்க ஆரம்பிச்சிருங்க. நிறைய பேர் வரன் பார்க்கறீங்க, கண்டிப்பா பாருங்க. இல்ல இரண்டாவது திருமணம் நல்லா அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம் நேரம் கண்டிப்பா கிடைச்சிரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது எல்லாமே இந்த பிளான் எல்லாமே நீங்க பண்ணி தான் ஆகணும். கரெக்டா அந்த சுக்கிர பயிற்சி ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் ஆரம்பிச்சிருங்க. வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்குற யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. நீங்க தைரியமா பயணிக்கலாம். இனிமே எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ எல்லாம் கல்வியை பத்தி பயப்படாதீங்க. மாணவ மாணவி நல்ல பேர் எடுப்பாங்க பெற்றோர்களுக்கு. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். பொருளாதார வளர்ச்சினா பயங்கரமா இருக்கும். நிறைய பேருக்கு வேற ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உடம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்கம் அரசியல் துறையெல்லாம் பாருங்க சிறப்பா இருக்கும். இதுல உள்ள பிரச்சனை சரியாகும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி லாபம், வருமானம், இன்கம் இல்லாம இருக்கும். Share marketing business, real estate business, உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் உண்டு. கடகராசி என்பர்களுக்கு கூட்டு தொழில் பொதுமக்களுடைய நல்ல பேர் இனிமேல் கிடைக்கும் உங்களுக்கு. அஷ்டம சனி இனிமே சனி பொங்கலும் பாதிக்க மாட்டார். வீடு கொடுத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் பலமா இருக்காங்க ராகு. அதனாலதான் உங்களுக்கு அஷ்டம சனி இனிமேல் பாதிக்காதுன்னு நான் சொல்றேன். கொஞ்சம் ஜனவரிக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. ஏதாச்சும் ஒரு சின்ன சேஞ்ச் மாற்றம் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். லாட்ரி உங்க விடாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி உங்களுக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதக முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் குமியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த கடகராசி என்பர்களுக்கு மெயினா பெண்கள் தாய்மார்கள் நிறைய சாதிக்கலாம். இனிமே எல்லாமே உங்களுக்கு சாதனையா வரும். பெண்களுக்கெல்லாம் நிறைய ஒரு வெற்றிகள் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதோட முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாம் கூட அவங்க அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். எப்போதுமே வேலை, பிசினஸ், மதிப்பு, மரியாதை, எண்ணங்கள் எல்லாமே சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே உங்க தன்மானத்துக்கு ஏற்ற ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு தேடி வருது. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை, உத்தியோகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். இனிமே நீங்க பயப்படாம பயணிங்க. உங்களுடைய ராசி அதிபதி வக்கர நிவர்த்தி ஆயிட்டா ஏதாச்சும் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நல்ல பலன் உங்களுக்கு நடந்திருக்கும். இனிமே நடக்கும், பொறுமையா தான் நடக்கும். நீங்க பொறுமையா இருங்க, எல்லாமே வெற்றியா மாறும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவி நல்லா இருக்கும், உடம்பு பிரச்சனை இருக்காது. ஆஹ் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு பல பேர் போனாங்க. நிறைய ஒரு துன்பம். ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேர் மூணு மாசம் சரியா இல்லை, எல்லாமே தலையை கொடுத்தாரு. வம்பு வழக்கு பிரச்சனை, நண்பர்கள் கூட்டு தொழில், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, உத்தியோகம் எல்லாமே ஒரு கலகமா இருந்துச்சு. இதுக்கு மேல இனிமே இருக்காது உங்களுக்கு. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. வீடு கொடுத்த ராகு உங்களுக்கு பலமா இருக்காரு ஒன்பதாம் இடத்துல. அப்ப ஏதோ பட்டம் பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ திடீர்னு கிடைக்கும் உங்களுக்கு. வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இது எல்லாமே நீங்க விரைய செலவா பண்ணா உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இனிமே உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே சிறப்பா இருக்கும்.
படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி சந்தோஷம் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே லாபத்தை பார்ப்பீங்க. இனிமேல் எதிர்காலங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு இனி வரக்கூடிய எதிர்காலங்கள். அடுத்து ஆயில் நட்சத்திரம், இதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, யார்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி இரட்டை குணம் இவர்கிட்ட மனசுக்குள்ள டபுள் மா ரெண்டு விதமான குணம் இருக்கும். யா இவர் சொல்லுவாங்க கேட்பீங்க, அவர் சொல்லுவாங்க கேட்பீங்க. இனிமே பாருங்க உங்களுடைய எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க சூப்பரா இருப்பாங்க. இனிமே அந்த அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் மாற்றம் ஆல்ரெடி வந்திருக்கும். இனிமே மாறி இருப்பீங்க, இனிமே மாற போறீங்க. தொழில லாபம் உண்டு உங்களுக்கு, தொழிலாக உண்டு. கணவன் மனைவியில ஒற்றுமை இனிமே சிறப்பா இருக்கும். எந்த ஒரு தடையுமே இருக்காது. கணவன் மனைவி வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை மிக சிறப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தன லாபங்கள் நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா மாறும். பெருங்கொண்ட பண லாபம் சந்தோஷம் அனுகூலமா இருக்கும். கமிஷன் தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில், கமிஷன் தொழில், ஆஹ் எழுத்து பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்துக்கடை சம்பந்தமான துறையில போவாங்க, ப்ரெஸ் ப்ரெஷ்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சிறப்பாக ஒரு அனுகூலமா அமைச்சுக்குவாங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிரும். இனிமே எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிக மிக ஒரு கலகலப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.